அன்புடையர் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர்கள், பெண்கள் உறுப்பினர்கள் இருபது வருடம் கடந்தவர்களும் ஆண்கள் உறுப்பினர்கள் இருபத்தைந்து வருடம் கடந்தவர்களுக்கும் உறுப்பினர் உரிமை தொகை மாதந்தோறும் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
நீ என்ன பிரச்சனை இதை பாரு, எல்லாத்தையும்
இந்த மாதம் ஐந்து பெண்கள் உறுப்பினருக்கு ஐந்து பெண்கள் உறுப்பினர்களுக்கும் ஐந்து ஆண்கள் உறுப்பினர்களுக்கும் வழங்கப்படுகிறது. முதலாவதாக புவனேஸ்வரி மேடம். புவனேஸ்வரி மேடம் அவருடைய மகளுக்கு திருமணம் என்பதால் திருமண நிகழ்ச்சியில் வந்து வழங்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஸோ நாளை திருமண நிகழ்ச்சிக்கு செல்லும்போது இந்த கவர் வந்து நாளை அவங்ககிட்டயே ஒப்படைக்கப்படும். அடுத்ததாக கோகில கவிதா. கோகில கவிதா ஒன்றும் வரவில்லை, வந்தவுடன் அவரிடம் கவர் ஒப்படைக்கப்படும். அடுத்ததாக வேதாச்சலம். வேதாச்சலம் அண்ணனிடம் ரூபாய் மூவாயிரம் சங்கத்துடைய செயலாளர் சண்முகம் அவர்கள் வழங்குவார். சொல்லுங்க அப்படின்னு.
இந்த தொகையை தொகையை அப்படியே மிஸ்டர் சேகருக்கு அடிபட்டிருக்காரு, காயப்பட்டிருக்காங்க. இந்த தொகையை அப்படியே வந்து அவருக்கு கொடுத்துட்றாங்க. அவரோட மருத்துவ செலவுக்கு பயன்படுத்துங்க. அசோசியேஷன் மூலமாக கொடுத்துட்றாங்க.
வேதாச்சலம் அண்ணா வந்து அவருக்கு உறுப்பினர் உரிமை தொகை வழங்கணும். அந்த மூவாயிரம் தொகையை வந்து நம்முடைய சங்கத்தின் உறுப்பினர் சேகர் அவர்கள் வந்து போன வாரம் வந்து ஆக்சிடென்ட் ஆகி ஹாஸ்பிட்டலில் இருக்கார். ஸோ அவருக்கு மருத்துவ செலவாக இந்த மூவாயிரத்தை வந்து நன்கொடையாக வழங்குறேன்னு சொல்லி வேதாச்சலம் அண்ணா சொல்லியிருக்காரு. அவருடைய நன்றியும் வாழ்த்துக்களும் தெரிவித்துக்கிறேன். அதனை தொடர்ந்து சாந்தகுமாரி மேடம் அவர்களுக்கு துணைத் தலைவர் அவர்கள் கவர் வழங்குவார்.
இல்லை, அம்மா.
சாந்தகுமாரி மேடம் மற்றும் சங்கத்தின் பெண் உறுப்பினர் ரேகா அவர்களுக்கு செயலாளர் அவர்கள் கவர் வழங்குவார். சுமதி மேடம் அவர்களுக்கு நானே கொடுத்துறேன். சுமதி மேடம். அதனைத் தொடர்ந்து Varadarajan sir, Varadarajan sir senior Kumar sir அவர்கள் உங்களுடைய ஆசீர்வாதம். அதனைத் தொடர்ந்து ரமேஷ் அவர்கள் அவர்கள் வருகை தருவதற்கு கொஞ்சம் காலதாமதமாகறாங்க. வருகை தந்தவுடன் அவரிடம் வழங்கப்படும். அதைத் தொடர்ந்து விஜயராகவன் அவர்கள் நாளை பெற்றுக்கொள்கிறார் என்று தெரிவித்தார், அவர்களிடம் வழங்கப்படும். அதனைத் தொடர்ந்து ரவிச்சந்திரன் அவர்கள் நாளை பெற்றுக்கொள்கிறேன் என்று தெரிவித்தார், அவர்களிடம் வழங்கப்படும் என்பதை இந்த நேரத்தில் இந்த வீடியோ மூலம் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி.